ஓம் முருகா, குருமுருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணே சண்முகனே ஷடாசரணே, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் சாய்ராம் நற்பவி. ஆறுமுகம் அருளினும் அனுதினம் ஏர்முகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை என்று முருகப்பெருமானோட அற்புதங்கள் கேட்க எல்லாரும் ரொம்ப ஆர்வத்தோடு இருந்திருப்பீங்க. ரொம்ப நீண்ட நாட்கள் ஆகுதுல முருகப்பெருமானுடைய அற்புதங்கள் கேட்டு. இன்றைய பதிவை உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்க போது, அதோட திருப்புகழ் படித்தா முருகப்பெருமானுக்கு பிடிக்கும் அப்படின்னு தெரியும். எவ்வளவு பிடிக்கும் அதை தான் இந்த பதிவில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப நீண்ட நாட்கள் ஆயிடுச்சு நம்ம தீபத்தில் வந்து நம்ம வேலாகவும் மயிலாகவும் வந்து காட்சி கொடுத்து, அதனால ரொம்ப அசர வைக்கக்கூடிய க அற்புதமான காட்சிகளும் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, கடந்த ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு பதிவில் கொடுத்துருந்தேன். அதாவது நம்ம ஏலக்காய் மாலையை முருகர்கிட்ட அப்படி கொண்டு போனதுமே முருகப்பெருமான் வந்து வாங்கி என்னோட வச்சுக்கிட்டாரு அப்படின்னு நான் சொன்னேன்ல. அப்போ எல்லாரும் வந்து அந்த ஃபோட்டோ இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணியிருக்கலாம் சிஸ்டர் அப்படின்னு கேட்டீங்களே, இந்த பதிவில் அந்த ஃபோட்டோவும் உங்களுக்காக ஆட் பண்ண போகிறேன். அதனால பதிவு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்க போது, அதனால வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போதான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அற்புதங்கள் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அடுத்த வேல்மாறல் பூஜை நம்ம வந்து வருகின்ற பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று திருப்பூர்ல வந்து காது கேளாதோர் பள்ளியில வந்து நடக்க போகுது இல்லையா? நான் வந்து ஏற்கனவே பதிவு கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்க. இப்போ அந்த பதிவில் வந்து ஒரு சிலர் கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விக்கெல்லாம் பதில் பார்த்துட்டு நம்ம அற்புதம் என்னன்னு பார்ப்போம். இப்போ நாம வந்து வேல்மாறல் பூஜை வந்து ஒரு கோவில்லையோ மண்டபத்திலையோ வந்து நம்ம செய்ய போகிறது இல்லைங்க. நம்ம வந்து தெய்வ குழந்தைங்களா இருக்கக்கூடிய காது கேளாத வாய் பேச முடியாமல் திருப்பூர்ல அமைந்துள்ள பள்ளியில வந்து இருக்காங்க இல்லையா, அவங்கள தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அந்த பள்ளி அமைந்துள்ள இடம் வந்து முருகம்பாளையம். அதாவது நீங்கள் எப்படி வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேட்டிருந்தீங்களே, அதாவது திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டில் வந்து நீங்கள் இறங்கிடுங்க. அங்கேருந்து நீங்கள் வந்து முருகம்பாளையம் காது கேளாதோர் பள்ளிக்கு போகணுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்கே நிறைய ஷேர் ஆட்டோ ஆட்டோலாம் இருக்கும். அழகாக நீங்கள் ஏறி பள்ளிக்கு வந்துடலாம். நான் அன்றைய பதிவில் வந்து ஒரு வண்டி மாதிரி அரேஞ்ச் பண்ணுறேங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ நாங்கள் வந்து அதை பேசும்போது என்ன ஆச்சுன்னா, ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி டைமிங்கில் வந்து நிற்பாங்களே, ஒவ்வொரு ஊர்லேருந்து ஒரு ஒரு மாதிரி டைமிங்கில் வந்து அங்கே இறங்குவாங்கன்னு வைங்களேன். அதனால அங்கேருந்து கூட்டிகிட்டு வர்றதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு வேலைன்றதுனால அவங்க அவங்க வந்து நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் இப்போ இறங்குறீங்க, அதாவது புதிய பஸ் ஸ்டாண்ட் இல்லைங்க பழைய திருப்பூர் பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு அங்கேருந்து முருகம்பாளையம் காது கேளாதோர் பள்ளி அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய ஆட்டோ ஷேர் ஆட்டோ அந்த மாதிரிலாம் இருக்குது. அங்கேருந்து நீங்கள் அழகாக வந்து பள்ளிக்கு வந்துருங்க. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம திருப்பி ரிட்டன் பஸ் ஸ்டாண்டுக்கு வரோம் இல்லையா, அப்போ வந்து வண்டி அரேஞ்ச் பண்ணுறோங்க. அது நீங்கள் அங்கேருந்து அழகாக பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடலாம். இப்போதைக்கு இந்த ஏற்பாடு தான் பண்ணியிருக்கிறோம். எந்த அளவுக்கு எத்தனை பேர் வர போகிறாங்க என்றதெல்லாம் தெரியல. எல்லாத்தையும் முருகப்பெருமான் பார்த்து பாருன்னு சொல்லிட்டு முருகன் மீது பாரத்தை போட்டுட்டு நம்ம அடுத்தடுத்த வேலையை வந்து செய்துக்கிட்டு இருக்கோம். அதனால் வரணும்னு நினைக்கிறவங்க கட்டாயமாக நீங்கள் எல்லாருமே வரலாம். கொஞ்சம் தூரத்துலேருந்து வரவங்க முடிஞ்ச வரையும் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துருங்க. ஏன்னா நம்ம ஷார்ப்பாக ஒரு பத்து மணிக்கெலாம் வந்து வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிருவோம். ஒரு சிலர் வந்து நாங்கள் வரும்போது என்னெல்லாம் கொண்டு வரணுமா அப்படின்னு கேட்டாங்க. அதாவது வேல் கொண்டு வரணுமா, புத்தகம் கொண்டு வரணுமான்னு கேட்டாங்க. வேல்மாறல் புத்தகம் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கொண்டு வாங்க.
வேலெல்லாம் கொண்டு வர வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து கோவில் மாதிரி வச்சு நான் இங்கே பூஜை ஆரம்பிக்கல இல்லையா, பள்ளியில் நடக்க போகுதுன்றதால எல்லாரும் சேர்ந்து அமர்ந்து நம்ம வந்து வேல்மாறல் பாராயணம் செய்ய போகிறோம். அந்த குழந்தைங்களோட சேர்ந்து நம்ம கூட்டு பிரார்த்தனை மாதிரி செய்ய போகிறோன்றதுனால நீங்கள் வேலெல்லாம் வீட்டிலேருந்து கொண்டு வர வேணாம். வேல்மாறல் புத்தகம் இருக்குன்னா கொண்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் பத்து மணிக்கெலாம் நம்ம வந்து அங்கே வந்துட்டோம் அப்படின்னா, பத்து மணிக்கு நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா ஒரு மணிக்கெலாம் எல்லாமே முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நம்ம வந்து ரெண்டு மணிக்கெலாம் அங்கேருந்து கிளம்புற மாதிரி இருக்கும். அதோட ஒரு சகோதரி வந்து வேல் வாங்கி கொடுக்கலாமா, அந்த குழந்தைங்களுக்கு நோட்டு புத்தகமெல்லாம் வாங்கி கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். ஆனால் என்னன்னா அங்கே வந்து குழந்தைங்க கிட்டத்தட்ட ஒரு எழுபது குழந்தைங்க இருக்காங்க. நம்மளால முடிஞ்சது ஏதோ ஒரு கொஞ்சம் சிறிய தொகை கொடுக்குறோன்னு வைங்களா, ஒரு பத்து நோட்டு இருபது நோட்டை நம்ம வாங்கி கொடுக்க முடியாது. உங்களால் முடிஞ்ச தொகையாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு மொத்தமாக சேர்த்து வாங்கும் போது வந்து அந்த நீங்கள் கொடுக்கக்கூடிய பணத்தை வந்து அவங்க பயன்படுத்திப்பாங்க. அதனால உங்களால் முடிஞ்சது நோட்டு பேனா வாங்குறதுக்கோ இல்லை அந்த குழந்தைங்க சா இல்லை அந்த குழந்தைங்க சாப்பிட்றதுக்காக வேண்டி ஏதாவது பணமோ பொருளோ அரிசி மூட்டையோ அந்த மாதிரி வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சாலும் தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். அதோட ஒரு சகோதரி வந்து நான் வேல் வாங்கி கொடுக்கணும், அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நான் வேல் வாங்கி கொடுக்கணும், அந்த குழந்தைங்களுக்கு நான் வேல் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். என்னோட நம்பர் நான் ஸ்க்ரீனில் தரேன், நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் பத்து மணிக்கெலாம் அங்கே இருக்கிற மாதிரி வந்துருங்க. சேலத்தை சேர்ந்த கோகிலா சகோதரி, இவங்களுக்கு வந்து பெருமாள்னா ரொம்ப பிடிக்கும். எல்லா சாமியும் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் முருகரை மட்டும் இப்படி கோவிலுக்கு எங்கேயாவது போனால் முருகரா அப்படி பார்த்துட்டு போகிற ஒரு கேரக்டராக இருந்திருக்காங்க. இந்த மாதிரி பல பேர் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா மாறி முருகரோட பக் தீவிர பக்தராக ஆயிருக்காங்க இல்லையா. அதான் அதனால சகோதரி வந்து ஓப்பனாகவே சொல்லியிருந்தாங்க, எனக்கு வந்து எல்லா தெய்வத்தையும் என்னவோ எனக்கு மனசுக்குள்ளே பிடிச்சிருந்தது, ஆனால் முருகரை மட்டும் என்னமோ தெரியல எனக்கு ரொம்ப அழகாக இருக்காரு, அவரை பார்க்கணும் வணங்கணும் அந்த மாதிரி எண்ணமே எனக்கு வரவே இல்லைங்க. ஆனால் ஆனால் சமீபத்தில் கொஞ்ச நாட்களாக என்னன்னே தெரியல, நிறைய பதிவுகள்லாம் பார்க்கும்போது, அதுவும் வேல்மாறல் பதிவு உங்களுடைய உங்களுடைய யூடியூப் சேனலில் நான் வந்து வீடியோலாம் பார்த்துருக்குறேன். நிறைய தடவை ஸ்கிப் பண்ணியும் விட்டுருக்கேன். என்னையும் அறியாமல் ஒன்று ரெண்டு வீடியோ பதிவுகள்லாம் பார்க்கும்போது அவங்கவுங்க வீட்டிலலாம் வேல்மாறல் படிக்கும்போது நடக்கிற அற்புத அதிசயங்கள் அந்த மாதிரிலாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் அவங்க பார்த்துருக்காங்க. சரி, அது என்ன வேல்மாறல், நாமும் படிப்போமா அந்த வேல்மாறலை அப்படின்ற ஒரு எண்ணம் இவங்களுக்குள்ள வந்திருக்கு. அப்போதான் முருகப்பெருமான் உள்ள என்ட்ரி ஆகுறாருன்னு நினைக்கிறேன். அதாவது நமக்கான நல்ல நேரம்னு ஒன்று வரும் பாருங்க, அப்போதான் தெய்வத்தை வணங்குறதுக்கான ஒரு காலகட்டம்னு சொல்லலாம் போல இருக்கு. அந்த மாதிரி இவங்க அப்போதான் முருகப்பெருமானை வணங்கவே ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து வேல்மாறல் படிக்கணுன்ற ஒரு எண்ணம் வருது. சரின்னு இவங்க வேல்மாறல் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. வெற்றிலை தீபமும் ஏற்ற ஆரம்பிக்கிறாங்க. முதல் முறையாக தீபம் வெற்றிலை தீபம் ஏற்றி இவங்க வந்து வேல்மாறல் படிச்சிருக்காங்க. அப்போ அவங்க அந்த தீபத்தை பார்க்கும்போது அப்படியே சாட்சாத் சேவலுடைய உருவம் அந்த தீபத்துல தெரியுது. அப்போ இவங்க அதை பார்க்கும்போது உண்மையாவே வந்து எங்கெங்கேயோ நடக்குது அப்படின்லாம் நம்ம பதிவுகள் பார்க்குறோம். நம்ம வீட்லயே வந்து முருகப்பெருமான் காட்சி கொடுத்துருக்காரா சேவல் வடிவில் இவ்வளோ தத்ரூபமா தெரியுதே அப்படின்னு அவங்க வந்து இது பார்த்தாங்க. பார்த்ததோட ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்க. எடுத்துட்டு எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. சிஸ்டர் இது உங்களுக்கு ஏதாவது தெரியுதா என்னன்னு சொல்லுங்கம்மா அப்படின்னாங்க. நான் அதை பார்த்ததுமா, அம்மா என்னம்மா இது சேவல் இவ்வளோ தத்ரூபமாக கண்ணு உள்பட இவ்வளோ அழகாக அது கொண்டை எல்லாம் அவ்வளோ அழகாக தத்ரூபமாக தெரியுது, இவ்வளோ அழகாக தெரியுதாம்மா, என்னம்மா பூஜை அப்படின்னு கேட்டேன். வேல்மாறல் பூஜை இன்றைக்கி தான் முதல் முறையாக படிச்சிருந்தேன்.
வெற்றிலை தீபம் ஏற்றிருந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், முருகப்பெருமான் ரொம்ப மனசு ரொம்ப சந்தோஷப்பட்டு அற்புதமான ஒரு காட்சி கொடுத்துருக்காரு, தொடர்ந்து நீங்கள் இந்த பூஜையை செய்துட்டு வாங்க, வேல்மாறல் தொடர்ந்து படிங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்.
இங்கே பாருங்கள், அந்த தீபத்தில் அந்த சேவலோட அந்த கொண்டை கண், அந்த கழுத்து பகுதி எவ்வளோ அழகு, எவ்வளோ தத்ரூபம். அதோட நிழலும் சைடில் வந்து தெரிகிற மாதிரி. முருகப்பெருமானுடைய அற்புதத்திற்கு அளவே இல்லை. அதோட காமாட்சி அம்மன் தீபமும் வந்து அப்படியே வேல் போன்று சுடர் விட்டு எரியுது. இது எல்லாமே இவங்க முருகப்பெருமானை நினச்சி வழிபாடு செய்ய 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 வேல்மாறல் படிக்க படிக்க தினம் தினம் நடந்த அற்புதங்கள் தான் இது. இது வந்து அப்படியே ஒரு மயில் வந்து திரும்பி நின்று தோகையோடு இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு அமைப்பு. அவ்வளோ அழகான ஒரு காட்சிகள். அது மட்டும் இல்லைங்க, பைரவராகவும் பைரவராகவும் எவ்வளோ தத்ரூபமான ஒரு தீபத்தில் காட்சி பாருங்கள். இது எல்லாம் அவங்க பார்க்கும்போது உண்மையிலே நமக்கு இதெல்லாம் நடக்குதா அப்படின்ற ஒரு எண்ணமும் அந்த முருகனிடம் கேட்குறாங்க. முருகா, நான் செய்கிற பூஜையெல்லாம் நீ ஏற்றுக்கிறியா, நான் செய்கிறதெல்லாம் நீ பார்த்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னா எனக்கு ஏதாவது ஒரு ஏதாவது ஒன்று எனக்கு நீ சொல்லணும் காமிக்கணும் அப்படின்னு கேட்கும்போது அந்த செம் செம்பருத்தி பூ வச்சு அவங்க பூஜை பண்ணியிருக்காங்க போல். அந்த செம்பருத்தி பூ அப்படியே தீபத்தில் பூ காட்சியாக வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ அதிசயமாக இருக்குது பாருங்கள்.
இந்த தெய்வத்தை இது வரைக்கும் வணங்கினதே இல்லை. முதல் முறையாக வணங்க ஆரம்பித்ததுமே அவருடைய அற்புதமான காட்சி உங்களுக்கு கிடைச்சதுமே இப்போது இந்த நாள் இந்த நேரம் வரைக்கும் வேல்மாறல் படிக்காமல் இருக்கிறதே இல்லை. தினம் ஒரு முறையாவது காலையில் எந்திரிச்சதுமே பூஜையை முடிச்சுட்டு ஒரு முறை வேல்மாறல் படிச்சுட்டு தான் அடுத்தடுத்த வேலையை இவங்க பார்க்குறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து பார்க்கும்போது எவ்வளோ அற்புதமான ஒரு பூஜை முறை. இதை வந்து நம்ம செய்யாமல் முருகப்பெருமானை வணங்காமல் இவ்வளோ நாள் வந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து வீணாக்கிட்டுமே அப்படின்னு வந்து நினச்சிட்டு இப்போ தினம் தினம் வேல்மாறல் இல்லாத நாட்களே இல்லை. இவங்க போல் நீங்கள் எத்தனை பேர் இதுவரையும் நான் முருகனை வணங்குனதே கிடையாது, இப்போ தான் முதல் முறையாக வணங்க ஆரம்பித்தேன், அதுவும் வேல்மாறல்ன்ற ஒன்றை படிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் இப்போ முருகர் இல்லைன்னா நான் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது கண் கூட பார்த்த நான் ஒரு சகோதரியை பார்த்துருந்தேன். அவங்க சொன்னது என்ன தெரியுமா, முருகப்பெருமானை அவருக்கு வந்து ரெண்டு பொண்டாட்டி ரெண்டு பொண்டாட்டிக்காரர் இவர், இந்த தெய்வத்தெல்லாம் நம்ம வணங்கக்கூடாது அப்படின்னு எப்பவுமே இவங்க வந்து வந்து எல்லா தெய்வத்துக்கும் தீபாராதனை காமிப்பாங்களாம். முருகருக்கு மட்டும் சும்மா அப்படி லைட்டாக காமிச்சிட்டு இப்படி வந்துடுவாங்களாம். அந்த மாதிரி இருந்தவங்களாம் இப்போ ரீசெண்டாக எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு வள்ளி தெய்வானி அம்மாவோட எனக்கு வந்து முருகர் சிலை வேணும், எனக்கு ஆர்டர் போட்டு கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்குறாங்க. எவ்வளோ ஒரு மாற்றம் இல்லைங்க. முருகப்பெருமானை நம்ம குழந்தை அப்படின்னு பார்த்தா குழந்தை, குமரன் பார்த்தா குமரன், நம்ம நம்ம என்ன மாதிரி நம்ம அவரை பார்க்குறோமோ அதுவாகவே நமக்கு கூட இருந்து ரொம்ப அற்புதமாக வந்து நமக்கு அருள் புரிஞ்சிட்டு இருக்காரு. அதை தான் நான் சொன்னேன், இது வரைக்கும் நான் முருகரை வணங்கினதே இல்லை, முதல் முறையாக நான் இப்போ வந்து முருகர் இல்லைன்னா நான் இல்லை, வேல்மாறல் படிக்காமல் என்னுடைய நாட்கள் போகிறது இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. சரி, நம்ம இப்போ அடுத்தது திருப்புகழ். திருப்புகழை படித்தா முருகப்பெருமானுக்கு பிடிக்கும். எவ்வளவு பிடிக்கும் அதை தெரிஞ்சுப்போமா? இந்த அற்புதம் வந்து வசந்தாமா தான் எனக்கு சொன்னாங்க. வசந்தாமா சொல்லும் போதே எனக்கு முருகர் வந்து இப்படியெல்லாம் கூட செய்வாரா அப்படின்னு சொல்லி எனக்கு சிரிப்பை வந்து அடக்கவே முடியல.
என்னன்னா, அம்மா வந்து தினமும் ஒரு திருப்புகழ்னு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. புத்தகம் எப்படி ஸ்டார்டிங்கில் ஆரம்பித்தாங்களோ ஒரு ஒரு திருப்புகழாக ஒரு ஒரு நாளைக்கு படிச்சுட்டு வராங்க. குறைந்தது ஆறு முறையாவது அந்த திருப்புகழை படிக்கிறாங்க. அப்படி படிச்சுட்டே வரும்போது ஒரு நாள் வந்து ஒரு திருப்புகழ் எடுக்கிறாங்க. நல்ல பெரிய பேராகிராஃப், அதாவது நல்ல ஒரு ஒரு திருப்புகழாக ரொம்ப பெருசாக இருக்குங்க. அதனால அதை என்ன பண்ணுறாங்க, ஒரு பெரிய பேராகிராஃபாக இருக்குது. இவங்களுக்கு வந்து அமர்ந்து படிக்க முடியல. கிட்டத்தட்ட ஏதோ ஒரு வேலை ஒன்று இருக்குது. அதே சமயம் வந்து கீழே அமர்ந்து ரொம்ப நேரம் படிக்க முடியல இவங்களுக்கு. அது மட்டும் இல்லை, இவங்களுடைய மகளுக்கும் இவங்களுக்கும் ஒரு சின்னதாக மனஸ்தாபம். அதாவது இவங்க பூஜை பண்ணணும்னு வந்து உட்காரும் போதே வந்து இவங்களுடைய மகளை கூப்பிடுவாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து திருப்புகழ் படிப்பாங்க. இப்படி தான் வந்து பூஜை தினமும் செய்வாங்க. மத்தியானம் இவங்களுக்கும் மகளுக்கும் ஒரு மனஸ்தாபம்ன்றதுனால பூஜைக்கு மகள் வந்து வரலை. அம்மா மட்டும்தான் படிக்க உட்காடுறாங்க. பிள்ளையார் கோச்சு பாருன்னு சொல்லிட்டு பிள்ளையாருக்கு ஒரு திருப்புகழை படிச்சுட்டு இவங்க வந்து இந்த திருப்புகழை எடுத்து படிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நான்கு முறை படிச்சுட்டாங்க. நல்லா பெருசாக இருக்குன்றதுனால ஒரு நான்கு முறை படிச்சுட்டு இவங்க ரிக்வெஸ்ட்டு சொல்கிறாங்க முருகர்கிட்ட, முருகா என்னால் இதுக்கு மேலே அமர்ந்து படிக்க முடியல, ரொம்ப பெருசாக இருக்குது முருகா, நான் வந்து இன்னொரு நாளைக்கு வந்து படிக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு புத்தகத்தை மூடி வச்சுட்டாங்க. மூடி வச்சுட்டு எந்திரிச்சு நம்ம வந்து நெய்வேத்தியம் வச்சுருக்காங்களா, அதை வந்து நம்ம நெய்வேத்தியம் பண்ணிட்டு நம்ம எந்திரிச்சு போகலாம் அப்படின்ட்டு எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்ச உடனே அவங்களுடைய மகள் வந்து, அம்மா திருப்புகழ் படிச்சாச்சா, வாங்க படிக்கலாம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. இவங்க இரு ரெண்டு பேருக்கு போட்ட சண்டை கண்டிப்பாக இவங்க பேச மாட்டாங்க ரெண்டு நாளைக்குன்னு அம்மா நினச்சிட்டு இருந்தாங்க. கோச்சிக்கிட்டு இருந்த மகள் நேராக வந்ததும் சாமி கும்பிட்டுட்டியா, வேற எதனா மந்திரம் படிச்சிட்டியாமான்னு கூட கேட்கல. அம்மா திருப்புகழ் படிச்சிங்களா, வாங்க சேர்ந்து படிப்போம் அப்படின்னு சொன்னதும் அப்போ அம்மாவுக்கு வந்து தலையில நறுக்குன்னு ஒன்று கொட்டி, எங்கே எந்திரிக்கிற, இன்னும் ரெண்டு முறை பேலன்ஸ் இருக்குல்ல, அந்த திருப்புகழ் படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீ எந்திரி அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்ததுமா எனக்கு. அதுக்கப்புறம் திரும்ப ரெண்டு பேரும் அமர்ந்து அந்த பேலன்ஸ் இருக்கக்கூடிய ரெண்டு தடவையும் அந்த திருப்புகழை நாங்கள் படிச்சுட்டு தான் எந்திரிச்சோம். மகளின் கோபத்தையும் தனியாக வச்சு எங்களை சமாதானமும் படுத்தி, எனக்கு என்ன நீ செய்யணுமோ அதை நீ செய்துட்டு அந்த இடத்த காலி பண்ணு அப்படின்னு முருகர் வந்து சொல்லாமல் சொன்னார் அப்படின்னாங்க. உண்மையாகவே சொல்கிறேங்க, நீங்கள் திருப்புகழ் வந்து நம்ம படிக்கிறத அவர் கேட்பாரா இல்லையா அப்படி எல்லாம் நீங்கள் மனசு கொண்டே வராதீங்க. அடுத்து ஒரு அற்புதம் சொல்கிறேன், அதை கேட்டிங்கன்னா இன்னும் அசந்து போவீங்க. கேரளாவை சேர்ந்த ஸ்ரீஜா, இவங்களுக்கு வந்து வேல்மாறலை பற்றி இப்போ தான் ரீசெண்டாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் தெரிஞ்சிருக்கு. அப்போ வந்து நம்ம சேனல்லாம் இவங்க பார்த்துருக்காங்க, இவங்க படிக்கணும்னு நினைக்கிறாங்க, வேல்மாறலை படிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு தமிழ் சுத்தமாக தெரியாது. மலையாளத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எழுதுறாங்க. ஒரு ரெண்டு மூணு வரிகள் இந்த மாதிரி எழுதுனதுமே இவங்களுக்கு வந்து அது கரெக்டான வார்த்தைகள் போட்டு எழுதுறோமா அப்படின்னு ஒரு டவுட்டு. முருகர்கிட்ட சொல்கிறாங்க, முருகா எனக்கு வேல்மாறல் எழுதி படிக்கணும்னு ஆசையாக இருக்குது, எனக்கு புத்தகம் எங்கே இருக்குது என்னன்னு தெரியலையே, ஒரு வேல்மாறல் புத்தகம் வந்து எனக்கு மலையாளத்தில் கிடைச்சா நல்லாயிருக்கும், எங்கே போய் நான் தேடுவேன் என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி இவங்க முருகர்கிட்ட சொல்லியிருக்காங்க. சொல்லி அடுத்த செகண்டே ஃபோனை எடுத்து ஜஸ்ட் அப்படி ஓப்பன் பண்ணால் அப்படியே இவங்க ஏரியாவில் பக்கத்தில் ஒரு ரெண்டு கடை தள்ளி ஒரு ஸ்டோர் கடை வந்து ஒரு விளம்பரம் ஒன்று கொடுக்குறாங்க போல். இங்கே வேல்மாறல் மலையாளத்தில் கிடைக்கும் அப்படின்னு ஃபோன் நம்பர் உள்பட போட்டிருக்காங்களாம். இவங்களுக்கு வந்து அப்படியே தூக்கி வாரி போடுது. இப்போதான் நம்ம முருகர்கிட்ட கேட்டோம், அடுத்த செகண்டே ஃபோனில் வந்து இப்படி ஒரு டீட்டெயில் கொடுக்குறாரு, நீ படிக்கணும் அவ்வளோதானே, மலையாளத்தில் புத்தகம் வேணும் அவ்வளோதானே, நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொன்ன மாதிரி இவங்களுக்கு வந்து அந்த புத்தகம் அந்த கடை நம்பர் எல்லாமே கிடைக்குது. இவங்க போய் அழகாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ வேல்மாறல் படிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய மந்திரங்கள் வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா, நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், இந்த மாதிரி மந்திரங்கள்லாம் தினம் வந்து நம்ம படிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாமே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மலையாளத்தில் போட்டு எழுதிட்டு, அது மட்டும் இல்லைங்க, அது மட்டும் இல்லை திருப்புகழும் அழகாக இவங்க மலையாளத்தில் தெரிஞ்ச ஒரு நாலு திருப்புகழ் எழுதி வச்சுக்கிட்டாங்க. இது எல்லாம் வந்து அமர்ந்து படிக்கிறதுக்கு முன்னாடி முருகா நான் வந்தாச்சு, இப்போ நம்ம திருப்புகழ் படிக்கலாமா அவங்க சொல்றது, முருகா நான் வந்தாச்சு நம்ம இப்போ திருப்புகழ் படிக்கலாமா, கேட்கறதுக்கு நீங்கள் ரெடியா அப்படின்னு சொல்லி ஃபோட்டோக்கு முன்னாடி, அதாவது முருகரோட ஃபோட்டோக்கு முன்னாடி இவங்க அழகாக அமர்ந்து திருப்புகழ் படிக்க ஆரம்பிக்கிறாங்க.
அவங்க முருகர் முன்னாடி அமர்ந்து திருப்புகழ் மந்திரங்கள்லாம் படிக்கும்போது அப்படியே சாட்சாத் முருகப்பெருமான் வந்து அமர்ந்து கேட்டால் எப்படி இருக்குமோ, அதாவது ஸ்டார்டிங்கில் இருக்கிற அந்த கண் அமைப்பையும் பாருங்கள், அதுக்கப்புறமா இருக்க இருக்க அவர் அவ்வளோ அழகாக தத்ரூபமாக நம்ம ரியலாக நம்ம நமக்கு இருக்கிற மாதிரி அந்த கண் அமைப்பு பாருங்களேன், அவ்வளோ அழகாக இவங்க பேசுகிறத இவங்க ப படிக்கிற அந்த திருப்புகழ் எல்லாத்தையும் இவர் கேட்பாராம். அது மட்டும் இல்லை,
திடீர்னு எதாச்சும் யாரோ திடீர்னு கூப்பிட்றாங்க அப்படின்னா, முருகா சாரி கொஞ்ச நேரம் அப்படி போயிட்டு வந்துட்டுமா அப்படின்னு இவங்க சொல்லிட்டு தான் போவாங்களாம். இதெல்லாம் கேட்கும்போது எத்தனை பேர் இந்த மாதிரி இருக்கீங்க? ஏன்னா அநேகமான மக்கள் வந்து முருகப்பெருமானை அப்படி சாட்சாத் நம்ம முன்னாடி அமர்ந்திருக்காருன்ற ஒரு எண்ணத்தோடவே நம்ம வந்து பாரலோ திருப்புகழோ படித்து வந்து நம்ம பழகிட்டோம் இல்லையா? அதனால ஒவ்வொரு விஷயமும் முருகர்கிட்ட அப்படி சொல்லிட்டு தான் அவங்க செய்வாங்களாம். அதுக்கேற்ற மாதிரி திருப்புகழாகட்டும் வேல்மாறலாகட்டும் இவ்வளோ பாராயணம் செய்து முடித்ததும் கரெக்டாக அவங்க வீட்டில் அந்த பள்ளி வந்து அசிரியா ஒரு குரல் ஒன்று கொடுக்கும், நம்ம வீட்டில் கொடுக்கோம்ல அந்த மாதிரி. சரி படித்து முடிச்சிட்டியா, இன்னைக்கானதெல்லாம் டன் ஆயிடுச்சு, அடுத்த நாள் வா அப்படின்னு சொன்ன மாதிரி அவ்வளோ அழகாக வந்து ஒவ்வொருத்தருடைய வீட்லேயுமே வந்து இப்போ நிறைய பேர் வீட்டில் கவுளி சத்தம் வந்து இப்போ அதிகமாக கேட்குதுன்னு. அதுக்கு காரணம் நம்ம தினமும் வந்து மந்திரங்கள் ஓதுறோம் இல்லையா, நம்ம வீட்டில் பூஜை அறையில் வேல்மாறல் ஒழிச்சிக்கிட்டே இருக்கு இல்லையா. இப்போ இந்த கெட்ட சக்திகள், நெகட்டிவ் எனர்ஜி இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு வீட்டில் எப்பவுமே பாசிட்டிவ் எனர்ஜி நிறைஞ்சிருக்கும். அதன் மூலமாக தான் க கவுளி சத்தம் வந்து நம்ம வீட்டில் எப்பவுமே கிடைச்சிக்கிட்டு. அதனால் நம்ம மந்திரங்கள் படிக்கும்போது முருகப்பெருமான் இருக்காரா இல்லையா, கேட்குறாரா இல்லையா, இதெல்லாம் உங்களுக்கு இந்த டவுட் எல்லாம் வரவே கூடாது. முருகப்பெருமான் சாட்சாத் நம் முன்னாடியே அமர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்காருன்ற நம்பிக்கையோடு நீங்கள் வந்து படிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கேட்கறதுக்கு எல்லாம் அவர் வந்து செவி சாய்ச்சிக்கிட்டே வருவார். இதுலேருந்தே தெரியுது திருப்புகழாகட்டும் மந்திரங்கள் வேல்மாறல் இது எல்லாமே வந்து முருகப்பெருமானுக்கு எவ்வளோ பிடிக்குது அப்படின்னு வந்து நம்ம எந்த அளவுக்கு நமக்கு தெளிவாக தெரியுது இல்லைங்க. சரி, இப்போ நான் வந்து ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு பதிவு கொடுத்துருந்தேன். முருகப்பெருமானுக்கு ஏலக்காய் மாலை வந்து ரொம்ப விருப்பமாக வந்து வாங்கி போட்டுக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஷர்மிளா சகோதரி வந்து கோவிலில் வந்து ரெண்டு நாளாக போட்டு வச்சுருக்காங்க மாலையை, ஏலக்காய் மாலையை. அதை வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வராங்க. வீட்டுக்கு வாங்கிட்டு வந்ததும் வீட்டில் இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகருடைய படத்துக்கு போடணும் அப்படின்னு கொண்டு போகிறாங்க.
கொண்டு போய் இந்த பக்கம் அந்த பக்கம் கரெக்டாக நம்ம வச்சு மாட்டணும் அப்படின்னு கிட்ட பக்கத்தில் தான் கொண்டு போயிருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் அந்த பக்கம் என்னமோ ஆணி இருக்குங்க. என்ன தான் ஆணி இருந்தாலும் அவ்வளோ வெயிட்டை நம்ம கரெக்டாக பார்த்து நம்ம வந்து ஒரு நூல் கட்டி விடணும். ஒரு ஆணியில் இவ்வளோ வெயிட் எப்படிங்க தொங்கும்? ஸோ அதனால் வந்து நம்ம வச்சு பார்க்கணும் அப்படின்னு தான் கொண்டு போயிருக்காங்க. போன வேகத்துக்கு அது வந்து எப்படியோ அந்த ஃபோட்டோவோடு அப்படியே ஒட்டிடுச்சு. இவங்களுக்கு வந்து எடுக்கவே மனசு இல்லையா, அதுதான் இங்கே விஷயமே. சரியாக நம்ம வைக்கலை அப்படி நம்ம கரெக்டாக வைக்கணுன்ற எண்ணம்லாம் வரலை. அதுக்கப்புறம் அவங்க எடுக்கவே இல்லை, அப்படியே தான் நிற்குதுன்னா பாருங்கள்.
சரிங்க, இன்றைய பதிவு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு அற்புதமான பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஒரு சிலர் வந்து அற்புதங்கள் சொல்லணும், சொல்லலாமா சகோதரின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. தாராளமாக முருகப்பெருமான் உங்களுக்கு நிகழ்த்திய அற்புதங்களை எனக்கு வந்து நீங்கள் சொல்லலாங்க. ஃபோன் பண்ணி சொல்லலாம், இல்லை வாட்ஸ்அப்லேயே நீங்கள் வந்து எனக்கு கனெக்ட் பண்ணலாம். சரி, அடுத்த ஒரு வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.